அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TN களஞ்சியத்தில் பார்த்திங்க அப்படின்னா இன்கம் டேக்ஸில் பார்த்திங்க அப்படின்னா ஓல்டு ரெஜிம் நியூ ரெஜிம் வந்து நம்ம தேர்ந்தெடுத்திருப்போம். இப்போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம ஏதாவது மாற்றம் செய்யணும், அதில் ஓல்டு ரெஜிம்லேருந்து நம்ம நியூ ரெஜிமுக்கோ அல்லது நியூ ரெஜிம்லேருந்து ஓல்டு ரெஜிமுக்கு நம்ம போகணும் அப்படின்னா அதை மாற்றம் செய்யறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் அதை விட்டுறலாம். சரிங்களா? அதுக்கு முதல்ல ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் பார்த்திங்க அப்படின்னா TN களஞ்சியம் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு களஞ்சியம் உங்களுக்கு வந்திருக்கும். அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. கீழே எம்ப்ளாய்க்கு கீழே பார்த்தீங்கன்னா யூசர் ஐடி கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய 11 இலக்க எம்ப்ளாய் ஐடியும் அதற்கான பாஸ்வேர்டு போட்டுட்டு நீங்கள் லாகின் கொடுத்துருங்க. இப்போ எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு நான் லாகின் கொடுத்துட்றேன். லாகின் கொடுத்துட்டீங்க அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கீழே வந்துருங்க.
அதில் எம்ப்ளாய் செல்ஃப் சர்வீஸ்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிட்டு இன்கம் டேக்ஸ் டிக்ளரேஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு மேலே லோட் ஆகும். மேலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் ஐடி செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு எல்லோ கலர் ஒரு பட்டன் வந்திருக்கும். அந்த பட்டனில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஓல்டு டு நியூக்கு போகிறீங்களா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஒருவேளை நியூ செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நியூலேருந்து ஓல்டுக்கு போகிறீங்களான்னு கேட்டிருப்பாங்க. இப்போ நான் ஓல்டை செலக்ட் பண்ணதுனால நீங்கள் நியூக்கு போகிறீங்களான்னு கேட்டிருப்பாங்க. இது இருந்து ஒரு ஒன்ஸ் மட்டும் தான் நம்ம பயன்படுத்த முடியும். நீங்கள் ஓகேங்கிற அந்த ப்ளூ கலர் பட்டன் அமுத்திட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஓல்டுலேருந்து நியூக்கு போயிடுவீங்க. ஒருவேளை நியூ செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நியூலேருந்து ஓல்டுக்கு வந்துடுவீங்க. இது வந்து ஒன்ஸ் மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்த முடியும். ஒன்ஸ் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா இந்த இயருக்கு நீங்கள் எதை தேர்ந்தெடுத்தீங்களோ அதை மட்டும்தான் நீங்கள் இருக்க முடியும். சரிங்களா? அந்த ரெஜிமில் மட்டும்தான் நீங்கள் இருக்க முடியும். இந்த வழிமுறை தேவைப்பட்டால் மட்டும் பயன்படுத்திக் கொள்ளவும். நன்றி, வணக்கம். Thank you.